ஹலோ விஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த உலகம் கொஞ்சம் நல்ல சின்ன பின்னமாக மாறப்போகுது அப்படின்றதுல அதிர்ச்சியான ஒரு செய்தி தான். ஆராய்ச்சியாளர்கள் இதுவரை இல்லாத ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி வெளில வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்து உலக லெவலில் பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துச்சு. ஆனால் இது உண்மையாக பொய்யோ அப்படின்ற மாதிரி பட்டும்படாமல் தான் இருந்தாங்க. ஆனால் தற்போது நடந்த ஒரு நிகழ்வு பயங்கரமாக அதிர்ச்சி ஆக்கிடுச்சு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே விஞ்ஞானிகள் வந்து இந்த பூமி வந்து இந்த ஆப்பிரிக்க கண்டம் ரெண்டாக வந்து உடைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது எப்படி சொன்னாங்க அப்படின்னா, ஏற்கனவே அங்கே வந்து ஆப்பிரிக்காவில் உள்ள எரிப்பிழம்பு, அதாவது எரிமலை வெடித்து அந்த எரிப்பிழம்பு கற்கள் வந்து மேலே வந்து வர ஆரம்பிச்சது, பல பகுதியில் வந்து வர ஆரம்பிச்சது. இப்போ தான் ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஆய்வு பண்ணி இது மாதிரி எப்படி வந்து எரிக்குழம்பு வந்து திடீர்னு வந்து வருது அப்படின்னு ஆய்வு பண்ணி பார்க்கும்போது கிழக்கு ஆப்பிரிக்கா முழுவதுமே வந்து இந்த மாதிரி ஆயிருக்கு. இப்போ தான் அவங்க சோதிச்சு பார்க்கும்போது எல்லாமே ஒரே இடத்துலேருந்து வருது. உதாரணத்துக்கு இப்போ தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி வருது, அதே மாதிரி டெல்லியிலையும் இந்த மாதிரி வருது, குஜராத்லேயும் இந்த மாதிரி நெருப்பு குழம்பு வருது. அந்த மூணு குழம்பையும் சோதிச்சு பார்க்கும்போது அது எல்லாமே ஒரே இடத்துலேருந்து வருது. அப்போ தான் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஒன்று காத்திருந்தது. என்னன்னா, இந்த டெக்டானிக் தகடுகள் எல்லாமே வந்து ஒன்றுக்கு ஒன்று நகர்ந்துட்டு வந்து வருது. சில தகடுகள் வந்து வெடித்து வேற வேறு தகடாக வந்து மாறி போயிட்டு இருக்கும். அப்படி தான் வந்து இந்த பூமி வந்து இந்த டெக்டானிக், அதாவது நம்ம பூமி இருக்குல்ல, நம்ம பூமிக்கு உள்ள ஒரு நெருப்பு குழம்பை தான் வந்து எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த நெருப்பு குழம்புக்கு மேலே தான் டெக்டானிக் தகடுன்னு சொல்லுவாங்க. இந்த தகடுக்கு மேலே தான் நம்ம பூமி வந்து மேய்ந்துட்டு இருக்கு. உள்ள நெருப்பு குழம்பு மேலே வந்து திடமான ஒரு தகடு, அதுக்கு மேலே வந்து ஓடு, அதுக்கு மேலே நம்மளுடைய பூமியோட மண், கடல், இது எல்லாமே வந்து மேலே வந்து படிஞ்சிருக்கு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த டெக்டானிக் தகடு வந்து பல்லாயிரம் வருஷத்துக்கு ஒரு முறை அப்படியே நகர்ந்து நகர்ந்து போகும். இப்போ அப்படி நகர்ந்தது தான் இந்த உலகம் எல்லாமே. அதாவது உதாரணத்துக்கு இப்போ ஏதாவது ஒரு நிலநடுக்கமோ ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா, திடீர்னு இந்த பூமி வந்து ஒரு தட்டுலேருந்து இன்னொரு தட்டில் போய் மோதும். அப்படி மோதும் போது அங்கே வந்து மேலே வரதான் எரிமலை குழம்புகளும் அந்த ஆல்ப்ஸ் மலைகளும் இமயமலையும் உதிச்சது. இந்த ரெண்டு தட்டுகள் இணையும் போது இடையில உருவாகிற மிகப்பெரிய ஒரு மேடுகள் தான் இந்த மலைகள். இப்படி தான் வந்து உலகம் முழுவதும் உள்ள மலைகள், காடுகள் எல்லாமே வந்து ஒரு ஒரு தட்டோட ஒரு தட்டு இணையும் போது பிரச்சனை வந்து வருது. இப்படி இந்த தட்டுகள் எல்லாமே எது மேலே வந்து மிதக்குது அப்படின்னா, இந்த உள்ள உள்ள நெருப்பு குழம்பு இருக்குல்ல, அதில் தான் வந்து ஃபுல்லாக மேந்துட்டு இருக்கு. அந்த தட்டோட கேப்பில் உள்ள இடத்துலலாம் வந்து திடீர்னு நெருப்பு குழம்பு மேலே எரிமலை வெடித்து பொங்குறதுலாம் அந்த உள்ள உள்ள அந்த குழம்புகள் தான் வந்து வெளில வந்து வருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ மேலே திடீர்னு ஒரு எரிமலை வந்து வருது. எரிமலை வந்து பயங்கரமான ஒரு பெரிய ஒரு கல், அதாவது ஒரு இமயமலை சோடு வந்து பெரிய ஒரு விண்கல் வந்து பூமியில் மோதுதுன்னு வச்சுங்களேன். அப்போ பூமி வந்து ரெண்டாக உடஞ்சிராதா, அதாவது பூமி வந்து ஒரு சைடு வந்து உள்ள வந்து பள்ளமாயிடாதா அப்படின்னு நீங்க தோணலாம். ஆனால் அப்படி தான் நடக்காது. அதாவது பூமி திடீர்னு வந்து ஒரு விண்கல் விழுதோ அப்படின்னா அதுக்கு பதிலாக இன்னொரு சைடு வந்து மேடு வந்து எழுந்துக்கும். அதாவது இப்போ ஒரு சைடு வந்து ரெண்டு மலை வந்து இணையுது, ஒரு மேடு வந்து உருவாகுது அப்படின்னா அதே அளவு இன்னொரு சைடு வந்து பள்ளமாக மாறும். இப்படி தான் வந்து பூமி வந்து ஒவ்வொரு விஷயமும் சமநிலைப்படுத்துறது. இப்படி தான் வந்து பூமியோட விஷயம் வந்து நடக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த பூமிக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி பல மில்லியன் வருஷங்களாக இந்த மாதிரி விஷயம் நடந்துட்டு இருக்கு. இந்த டெக்டானிக் எல்லாமே ஜாயிண்ட் ஆகி எல்லாமே போயிட்டு இருக்கு. அப்படி தான் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த விஷயமும் இந்த தட்டுக்கள்லாம் வந்து ஒன்னோட ஒன்றா வந்து இணைஞ்சிட்டு இருக்குங்களே, இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணி வெளியிலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது யாருமே நம்பல. என்னது ஆப்பிரிக்கா கண்டம் ரெண்டாக உடைய போதா, என்ன காதில் பூ சுத்துறீங்களா அப்படின்னு சொன்னாங்க. சில வருஷங்களுக்கு பிறகு இது எல்லாமே வந்து உண்மை அப்படின்ற விஷயத்துக்கு வந்து வந்துட்டாங்க. என்ன காரணம்னா, ஆப்பிரிக்காவில் திடீர்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பகுதி வந்து வெடிக்க ஆரம்பிச்சிது. அதாவது ஆப்பிரிக்காவில் ரெண்டாக வந்து உடைய ஆரம்பிச்சிது. இப்போ எல்லாமே பயந்துட்டாங்க, ஐயோ என்னது மிகப்பெரிய ஒரு பள்ளம் வருதுன்ட்டு. அந்த தட்டோட நகர்வுகள் இருக்குல்ல, இது எல்லாமே வந்து அந்த பகுதி, அதாவது ஆப்பிரிக்காவில் நடு சென்டரில் நீளமாக வந்து வெடிச்சிருக்கு. தகடு வந்து மூணு மில்லியன் வருஷமாக வந்து நகர்ந்துட்டு வருதான் அதோடைய தொடக்கம் அது ஆரம்பிச்சு. இப்போ இந்த தகடு வந்து சாதாரணமாகவே இன்னும் இருபது மில்லியன் வருஷத்துக்கு பிறகு உடஞ்சி நம்ம இந்தியாவே வந்து கடுமையாக பாதிக்கப்படும். அதாவது நம்ம இந்தியா மீது வந்து மோதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தட்டு இடிஞ்சிட்டு வந்து நம்ம கர்நாடகா, கேரளா, த இந்த மாதிரி பகுதியெல்லாம் கடுமையான பனியாக வந்து மாறி பனி உலகமாக வந்து மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த ஆப்பிரிக்க கண்டம் ரெண்டாக உடஞ்சி இடையில மிகப்பெரிய ஒரு கடல் வந்து உருவாகிடும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உருவாகிறதுக்கு பல லட்சம் வருஷம் வந்து ஆகலாம். ஆனால் வேகமாக ஏதோ ஒரு பூகம்பம், வேகமாக ஏதோ ஒரு நிலநடுக்கம் மிகப்பெரிய அளவில் வந்து வருது, பூமிக்கு பெரிய ஒரு ஆபத்து ஏற்படுது அப்படின்னு இருக்கும்போது இது வந்து வேற மாதிரியா கூடிய விரைவிலே ஒரு ஆயிரம் வருஷத்துலயோ ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துலயோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு விஞ்ஞானி சொல்றாங்க. ஆனா நார்மலாவே இப்ப நகர வச்சு இந்த கணக்கை பார்த்தா இது வந்து பத்து மில்லியன் வருஷத்துக்கு பிறகு இந்த ஆப்பிரிக்க கண்டம் ரெண்டா உடஞ்சி மிகப்பெரிய அளவில் பூமி பாதிக்கப்பட்டிருக்கும், இந்தியா மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து போக போக தான் தெரியும் என்னென்ன நடக்க போகுதுன்ட்டு. ஓகே, நம்மள இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே போல செம்ம ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.